அனைவருக்கும் வணக்கம். பாலக்கீரைகள் நல்ல சத்து மிகுந்த கீரை. இதனை சாகுபடி செய்யும் போது நமக்கு வரக்கூடிய நோய்களில் முக்கியமானது இந்த இலைப்புள்ளி நோய் தான். இது பெரும்பாலும் பூஞ்சானத்தினால் உருவாகும். வெவ்வேறு வடிவங்களில் வெவ்வேறு நிறத்தில் இருக்கும். இத்தகைய நோய்களை கட்டுப்படுத்த விதைகள் விதைப்பதற்கு முன்பு நிலத்தை நன்கு உழுகணும். மேட்டுப்பாத்திகள் அமைப்பது நல்லது. நன்கு மக்கிய தொழு உரம் அல்லது மண்புழு உரத்தோட ட்ரைகோடர்மா விரிடி, பேசில்லஸ் போன்ற உயிரியல் பூஞ்சான கொல்லிகளை கலந்து மூட்டம் போட்டு பாத்திகளில் இடணும். பாலக்கீரைகளை தொடர்ந்து போடாமல் இந்த குடும்பத்தை சாராத கீரைகளை பயிர் சுழற்சி முறையில் போடணும். சீரான இடைவெளியில் பயிர் எண்ணிக்கை இருக்கணும். அடர்த்தியை தவிர்க்கணும். அதிகமாக ஈரம் நிற்காமல் பார்த்துக்கணும். பாதிக்கப்பட்ட இலைகள் களைகளை அகற்றணும். ஆரம்ப கட்டத்திலேயே காப்பர் ஆக்சி குளோரைட் 2.5 கிராம் 1 லிட்டர் தண்ணீருக்கு கலந்து தெளிக்கலாம். அறுவடையின் போது ரசாயன மருந்துகளை பயன்படுத்தக்கூடாது. பேசில்லஸ் 5 மில்லி கலந்து தெளிக்கலாம்.